ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூரில் இருக்கிற மருதமலையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சுப்பிரமணியர் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த ராஜகோபுரம் வந்து இந்து அறநிலையத்துறையால் கட்டப்பட்டது. இது கருவறையில் வந்து நம்ம தண்டாயுதபாணி சுவாமின்னு சொல்கிற முருகன் இருக்கார். இவர் இடக்கையை இடுப்பில் வச்சுக்கிட்டும் வலது கையில் தண்டாயுதத்தை வச்சுக்கிட்டும் காட்சியளிக்கிறாரு. இதை எப்படி போகிறதுன்னா, கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்டில் இருந்து மருதமலை போகிறதுக்குன்னே நிறைய பஸ் இருக்குது. அதில் எழுபதாம் நம்பரில் ஏறி நம்ம இறங்குனோன்னா எதிர்த்தாப்பில் இருக்கிற ரோட்டில் ரெண்டு பக்கமும் கடைகள் நிறைய இருந்துச்சு. அது ஒரு பெரிய ரோடு. அந்த ரோட்டோட எண்டில் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சு தெரிஞ்சுது. ஸோ நீங்கள் பஸ்ஸில் போகணும்னா இந்த ஆர்ச்சுக்குள்ளே போய் நீங்கள் பஸ் டிக்கெட் வாங்கணும். இல்லை நான் நடந்தே போகிறேன் அப்படின்னா இந்த ஆர்ச்சுக்குள்ளே போகாமல் நீங்கள் நேராக போகணுங்கன்னா படிக்கட்டு பாதை உங்களுக்கு வரும். ஸோ இந்த ஆர்ச்சுக்குள்ளே போய் நின்று பஸ் டிக்கெட் வாங்கணும். ஸோ இந்த ஆர்ச்சோட வியூ, உள் வியூ, உள்ளே இருக்கிற வியூவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணி நல்லா வச்சுருக்காங்கன்னு. இதில் பாருங்கள், மருத பக்தர்கள் தங்கும் விடுதின்னு கூட ஒரு போர்டு இருந்துச்சு. ஸோ எல்லா வசதியும் இந்த தமிழக அறநிலைத்துறை சார்பாக இதை வந்து ஏற்படுத்தி இருக்காங்கன்னு தெரியுது. ஸோ பஸ்ஸும் வந்தாச்சு. இது வந்து சாதாரண நாளில் ரெண்டு பஸ் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ பஸ்ஸில் ஏறி உட்காந்து கூட்டமாக இருந்தாலும் ஜன்னலோர சீட்டை பிடிச்சி ஷூட் பண்ணியாச்சு ரோடெல்லாம். ஸோ இதை பாருங்கள். இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் மூணு பஸ் விடுறாங்கப்பா. அதனால் கூட்டமாக இருக்கும்னு கவலைப்பட வேண்டாம். ஸோ பஸ் ஏறி மலை மேலே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், மலை மேலே அடிவாரத்தில் எத்தனை கார் நிற்கிதுன்னு. அதாவது சின்ன காருக்கு முப்பது ரூபாயும் பெரிய காருக்கு ஐம்பது ரூபாயும் டூ வீலருக்கு இருபது ரூபாயும் அப்படின்னு டோக்கன் போட்டுட்டு தான் நீங்கள் இங்கே வரணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருந்துச்சுப்பா. ஒன்று ராஜகோபுரம் கொண்ட வழி, இன்னொரு வழி இருந்துச்சு. எதில் செ நம்ம போகிறது அப்படின்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு நம்ம செருப்பு கழட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு கடையை பார்த்தேன், இருந்துச்சு. அதில் செருப்பை விட்டுட்டு நம்ம உள்ளே போகிற வழி எதுன்னு கேட்டுட்டு நம்ம வந்தோம். இதா இதுதான்ப்பா உள்ளே போகிற வழி. எழுபத்தஞ்சு படிக்கட்டு இருக்குன்னு சொல்கிறாங்கப்பா. இந்த வழியாக மேலே போயாச்சு. மேலே போனதுக்கப்புறம் நம்ம ரைட் சைடில் போனோம்னா வந்து விநாயகர், அதாவது பஞ்ச விருட்ச விநாயகர் அப்படின்னு இந்த வழியாக தான். இந்த வழியாக போனீங்கன்னா பஞ்ச விருட்ச விநாயகரை முதல்ல பார்க்கலாம். ஸோ ஏன் பஞ்ச விருட்சம் அப்படின்னா, இந்த விநாயகரோட விருட்சம் பார்த்திங்கன்னா அஞ்சு மரம்ப்பா. அதில் அரச மரம், அத்தி மரம், வேம்பு மரம், வன்னி மரம், கொரக்கட்டை மரம், இந்த மாதிரி அஞ்சு மரம் வந்து ஒரே இடத்துல மொ முளைச்சிது. அதில் இந்த விநாயகர் தோணுதுனால பஞ்சமுக விநாயகர் அப்படின்னு இவருக்கு பேர்.
ஸோ அஞ்சு மரமும் ஒரே இடத்துல முளைச்சதுன்னா அது எவ்வளோ பெரிய சிறப்பு இல்லையா? அப்போ இந்த விநாயகருக்கு நல்ல நிறைய பவர் இருக்கும். ஸோ சிறப்பு வழியில் கூட்டமாக இருந்ததுனால நின்னோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட தெற்கு மூலையில் போர்டு போட்டிருந்துச்சு, pambatti Siddhar guhai கோயில்னு, செல்லும் வழின்னு வேறு போட்டிருந்துச்சு. அதில் பார்த்தா இந்த மக்கள்லாம் இறங்கி போனாங்க இந்த பாம்பஸ் pambatti Siddhar குகை கோயிலுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய ஃபோட்டோஸு. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் வழியாக வந்தீங்கன்னா அதுக்கடுத்து இருக்கிறது இந்த கொடிமரம். இது வந்து பாருங்கள் கல்லாலேயே இது பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய மயில் முக விளக்கு இருக்குது இருந்துச்சு. ஸோ இந்த விளக்கில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா தண்டில் வந்து பாம்போட உருவம் இருந்துச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பாகத்தில் ஆமையோட வடிவம் வந்து இருந்துச்சுப்பா. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் இதனோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது தெரியல இது வரைக்கும். ஸோ இந்த மண்டபத்தை விட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா இது வந்து தைப்பூச திருக்கல்யாண மண்டபம்னு இருக்குது. இன்னொன்று வந்து தங்கத்தேர் நிறுத்துறதுக்கான இடமும் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து தமிழக அரசோட அறநிலைய துறை சார்பாக இதெல்லாம் வந்து இப்போ கட்டியிருக்காங்க. ஸோ த தங்கத்தேரோட இமேஜை நான் சர்ச் பண்ணி இதில் போடணுன்னு நான் போட்டேன். இதெல்லாம் பழைய ஃபோட்டோஸு. ஸோ இந்த அருணகிரிநாதர் வந்து த இந்த கோயிலை வந்து தன்னுடைய திருப்புகழில் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து எப்போ இது பண்ணாங்கன்னே தெரில. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா pambatti Siddhar குகை கோயில் அப்படிங்கிறது. இந்த pambatti Siddhar வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு சித்தர்களுள் மிகவும் சிறப்பு பெற்றவர் இவர். ஸோ நம்ம மக்கள்லாம் பாருங்கள் அங்கங்கே நின்று இந்த ராஜகோபுரம் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபேமிலியோடு வந்தவங்க ஃபேமிலியோடவும் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தவங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ராஜகோபுரம் ஏழு நிலைகளில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே இருக்கிற கலசம் தங்கம் முலாம் பூசப்பட்ட ஏழு கலசம் வந்து இது எல்லாமே தமிழக அரசோட அறநிலையத்துறை சார்பாக கட்டப்பட்டது. ஸோ இந்த ராஜகோபுரம் வழியாக கீழே இறங்கினீங்கன்னா இந்த இடையில இருக்கிற மண்டபம் தான் இது. இந்த இடத்துல முருகன் வந்து ஆண்டி வேஷத்தில் நிற்கிற மாதிரி கோபுரத்தில் இரு தெரி தெரியிறாரு. ஸோ இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மறுபடியும் அப்படியே கோயிலோட ஒரு ஒரு ரவுண்டு விட்டோம். ஸோ இந்த மலை தெரிகிற மாதிரியும் இந்த கோயம்புத்தூர் வியூ தெரிகிற மாதிரியும் எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மண்டபத்துலேருந்து கீழே நம்ம பார்க்கலாம், கேமராவை கொண்டு போகலான்னு கொண்டு போனேன். ஏன்னா எவ்வளோ ஹைட் இருக்குது, காரெல்லாம் எவ்வளோ சின்னதாக தெரியணும் தெரியுதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அங்கே பாருங்கள் கீழே தெரியுதா கார் எவ்வளோ சின்னதாக இரு தெரியுதுன்னு. அதுக்கப்புறம் பாருங்கள் கோயம்புத்தூர் சிட்டி தெரியுது. ஸோ இதனோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தோரு மீட்டரில் முருகர் உட்காந்துருக்காருப்பா. இந்த கோயில் இருக்குது, கடல் மட்டத்தில் இருந்துன்னு போட்டிருந்தது.
ஸோ முருகனை தரிசிச்சுட்டு வெளியில் வந்தோம்னா இந்த இயற்கை சூழ இருக்கிற இந்த அழகெல்லாம் பார்க்கலாம். ஸோ எழுநூற்றி நாற்பத்தோரு மீட்டருன்னு நான் போட்டிருக்கேன். அருமையான விருந்து கண்ணுக்கு. ஸோ இந்த வேலும் அதுக்கு கீழே சரவணபவன் பலகையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மலையை நம்ம பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. அப்புறம் இது வந்து மூலிகைக்கு பெயர் போன மலைன்னு ஏன் சொல்ல மாட்டாங்க? ஸோ அதனால தான் வந்து இந்த pambatti Siddhar வந்து இங்கே இருந்தார். அந்த மூலவர் இருந்த அந்த முருகனை தான் வணங்கினார். அவர் வந்து மாணிக்கக்கல்லை தேடி வந்து வந்தப்போ அங்கே சட்டை சித்தர்னு சொல்லி சட்டை முனிவர்னு ஒருத்தர் இருந்துட்டு அவருக்கு வந்து நீ ஏன் மாணிக்கத்தை வெளியில் தேடுற, உனக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு சொல்லவும் தான் அவர் வந்து முக்தி அடைந்த இந்த முருகனுக்கு வந்து இந்த தண்டாயுதபாணி சுவாமி அப்படிங்கிற கோயிலை கட்டுறாரு. மருதமலை கோயிலில் வந்து இந்த தண்டாயுதபாணி சுவாமியை கட்டுறாரு. ஸோ இங்கே பாருங்கள், லஞ்சில் மக்களுக்கு பசி எடுத்துருச்சு. எல்லாம் வந்து தக்காளி சோறு, புளி சோறு, பஞ்சாமிர்தம்னு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே அங்கேருந்து இங்கே கீழே நான் எதுக்கு காமிக்கிறேன்னா, இங்கே மறுபடியும் நம்ம போய் பஸ் டிக்கெட் வாங்கணும்ப்பா. ஸோ இதான் இதுதான் பஸ்ஸு டிக்கெட் விற்கிற இடம். நல்லா லைன் தான் பெருசாக இருக்குது பஸ்ஸுக்கு. ஸோ இதுதான் இறங்குற வழி. இந்த வழியாக இறங்கி தான் நம்ம பஸ் டிக்கெட் வாங்கணும். பஸ் ஏறியாச்சு. மறுபடியும் இந்த தடவை சீட்டு கிடைக்காதனால நின்றுக்கிட்டே வியூ எடுத்தாச்சு. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை பாருங்கள், அப்படியே அடுக்கடுக்காக தெரியுது பாருங்கள். ஸோ நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். பக்தியோட பக்தியோட முருச முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. கச்சியப்ப முனிவர் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் திருமுருக பூ பூண்டி கோயிலில் இந்த கோ மருதமலை பற்றி சொல்லியிருக்கிறதா ஒரு குறிப்பு இருக்குங்க. ஒரு கல்வெட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டில் கூட மருதப்பன், மருதையன், மருதாச்சலமூர்த்தி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்கிற மக்கள் இருக்காங்க. ஸோ இது எவ்வளோ பழமை வாய்ந்ததுன்னே தெரில. படிக்கட்டு பாதையில் நீங்கள் போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஆரம்பத்திலே தான் தோன்றி விநாயகர் சந்நிதியை பார்க்கலாம். அதுக்கப்புறம் சுயம்பு முருகன் சந்நிதியை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த கோயிலோட தலவிருட்சமான மருத மரத்தை பார்க்கலாம். இது வந்து முருகன் சுயம்பா தோன்றின சன் சந்நிதி அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே இந்த படிக்கட்டு நடப்பாதையில் இருக்குது. இது வந்து தான் தோன்றி விநாயகர், இது ஆரம்பத்திலேயே இருக்குது.
ஸோ முருக பக்தி கொண்ட உள்ளங்கள் இந்த மருதமலையை கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கணும். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில். இது வந்து ரொம்ப நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க இப்போது தமிழக அறநிலையத்துறை. நிறைய வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பாருங்கள். இது வந்து முருகன் சந்நிதி மட்டும் இல்லை, இந்த முருகன் சந்நிதி பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்து வழியாக போனீங்கன்னா கருவறையில் முரு வெளியில் வந்து பட்டீஸ்வரர் சந்நிதியும் இருக்குது, மருதாம்பிகை சந்நிதியும் இருக்குது. இந்த சேனல் உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. So subscribe, share.